எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. முன்னாடி மாதிரி நம்ம சேனலில் பெருசாக வியூஸ் வந்து போகிறதில்ல. பார்க்குறவங்க எல்லாரும் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச மோட்டிவேட்டாக இருக்கும். எழில் மாட்டுக்கு அங்கே வந்து நிற்கிறாங்க. பார்த்தா சுடர்வெளி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சுற்றி ஏகப்பட்ட பேர்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எழிலை பற்றி இருக்கிற ஒட்டுமொத்த வரலாறையும் சொல்லி முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. பாட்டி இவங்க தான் வந்து எழில் சார். இவ்வளோ நேரம் சொன்னல, இவ்வளோ நேரம் என்னத்தை பற்றி வச்சான்னு தெரியலையேங்கிற மாதிரி எழில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா ஒரு பச்சை குழந்தைய போய் எப்படி விட்டுட்டு போயிருக்க, யார் இங்கே பச்சை குழந்தை, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சார் என்னதான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களா, இவளுக்கு வயசு வந்து 25 வயசு கிட்ட ஆக போகுது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ போய் எப்படி சொல்கிறீங்க, பார்க்க அப்படி தானே தம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ பழம் மட்டும்தான் சாப்பிடுவியாமே, ஏன்பா இப்படி பண்ணிட்டு இருக்க, குழந்தைக்கும் அதே மாதிரி தான் சாப்பாடு வந்து கொடுப்பியாமே, இதெல்லாம் ரொம்ப அநியாயம் இல்லை, ஹெல்த்தி ஃபுட் வந்து கொடுக்க வேண்டியதுதான், ஆனால் அதுக்குன்னு இப்படியா, இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் டூ மச் தம்பி, நீ உன்னை மாற்றிக்க வேண்டியது ரொம்ப அதிகம். இவர் தான் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா சார்? நீங்கள் இந்த சுடரை வந்து ஆல்ரெடி வந்து வீட்டை விட்டு துரத்துனதெல்லாம் ரொம்ப தப்பு சார். நீங்கள் நல்லவங்களா இருக்கீங்க, ஆனால் அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க? உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடும் பார்த்துக்கங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஐயோ எல்லாம் போயிட்டுருக்கே, சரி வா மரியாதையாக வண்டியில் ஏறணுன்னே அப்படியே வண்டி ஏறுறதுக்காக வந்து போகிறாங்க. தம்பி உங்களை பற்றி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி வச்சுருக்கா, பார்த்து கொஞ்சம் நல்ல விதமாக எங்கள் பொண்ணை வந்து பத்திரமா பார்த்துக்கங்க, அண்ணியை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது அண்ணியா? நீ அண்ணின்னு கூப்பிட்றத பார்த்தா இவ என்னமோ மனைவி மாதிரி இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவதுன்னு சொல்கிறதுக்குள்ளே எங்கள் அன்னைக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் வந்து கேட்போம் சார், பார்த்துக்கங்க, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. உன்னை நான் கூப்பிட வந்தேன்ல, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து ஏறுறாங்க. சார் திருப்பி விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஏறுறாங்க. அந்த இடத்துல நம்ம எழில் வண்டியில் வந்து ஏறிடுறாங்க. நீ சும்மானே இருக்க மாட்டியா? ஆமாம் சார், என்னை விட்டுட்டு போயிட்டீங்க. பக்கத்தில் வந்து ஆறுதலாக பேச ஒரு தாத்தா பாட்டி 4-5 பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட ஒட்டுமொத்த வரலாறையும் படிப்படியாக சொல்லிட்டு இருந்தேன். நான் 5வது வரைக்கும் வந்த கதையெல்லாம் சொல்லிட்டேன் தெரியுமா? அப்போ நான் என்னை பற்றி எப்படி தெரிஞ்சிச்சு சார்? உங்களை பற்றி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதனால தான் எல்கேஜிலேருந்து ஆரம்பித்து 5வது வரைக்கும் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். உனக்குன்னு பர்சனலாக எதுவும் இருக்காதா, எல்லாத்தையும் எல்லாட்டையும் சொல்லுவியாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். ஆமாம், உன்னையே நான் இவ்வளோ நேரம் சார் சார்னு கூப்பிட்றேன், நீ தான் வேலை தர மாட்டேன்ட்டியே, சொல்லுப்பா, குழந்தையெல்லாம் நல்லா பார்த்துக்கிறியா? இவ்வளோ நேரம் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டியா? அஞ்சலியை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொன்னியப்பா. நான் தான் இப்போ கேர்டேக்கர் இல்லையே, எனக்கும் அந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு தான் கரெக்டு இல்லைன்னு சொல்லியிருந்தியே, ரத்து பண்ணிட்டியே. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன்னை சார்னு கூப்பிட்றேன்? எழில் தம்பி என்ன நல்லா பார்த்துக்கிறீங்களான்னு சொல்லி செமையாக வந்து சுடர் வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். முறைக்கிறாங்க. சரி சரி தம்பின்னு கூப்பிட்டா எனக்கும் கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. நான் வந்து உங்களை பேர் சொல்லியே கூப்பிட்டுக்கிறேன், உங்களுக்கு ஓகே தானே? உன் வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? லொட லொடன்னு பேசிட்டு வந்துகிட்டு இருக்க. சார் எப்போதுமே சாரி சார் எழிலே, எப்போதுமே நான் இப்படி தான், சரியா நீ பார்த்து கொஞ்சம் உஷாராக ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது பேசிக்கிட்டே இருக்காங்க, கிண்டல் பண்ணிகிட்டே இருக்காங்க எழில. அதுக்கப்புறம் மூச்சு கூட விடல நம்ம எழில. அப்படியே வந்து கார் மட்டும் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வந்துருவாமா சுடர்னு சொல்கிற முடிக்கிறதுக்குள்ளே கார்லேருந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல அஞ்சலி இன்னும் சாப்பிடலை, அதுக்காக தான் உன்னை கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்தேன். தேவையில்லாம பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாத. என்னப்பா அதுவும் பிரச்சனை பண்ணாலா? இல்லை ஆண்டி, உங்கள் பையன்தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. எழில் வர வர எதை சொல்லி கேட்குறதே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடியே பேசுகிறாங்க. என்னப்பா ஆச்சு? நான் தான் வேலையை விட்டு போக சொல்லிட்டேன்ல, இனிமேட்டு எதுக்கு சார்னு கூப்பிடணும்? அதனால் பேர் சொல்லியே கூப்பிட போகிறாளாம். அப்படியாம்மா, சரி சரி. எழில வந்து பேர் சொல்லி கூப்பிட்றதுக்கு யாருமே இல்லை, நீயாவது கூப்பிட்டுக்க. அப்படியா பாட்டி அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து கியூட்டா அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக வந்து மாப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீடு ஃபுல்லாக படிக்கட்டுலேருந்து வந்து இறங்கி வந்துட்டு இருக்காங்க. கீழே தண்ணி இருக்கிறது தெரில, இடிச்சுக்கிட்டாங்க, நல்லாவே வலிக்கி விழுந்துட்டாங்க. அம்மாங்கிற மாதிரி சவுண்ட் வந்து கேட்குது. என்ன சார் சின்ன குழந்தையா நீங்கள்? நீங்களே வந்து வைத்தியம் பார்க்குற மருத்துவர், அப்படி இருக்கும்போது உங்கள் காலை யார்கிட்ட கொண்டு போய் காட்ட போறீங்க? இந்த லாஜிக் இப்போ ரொம்ப அவசியமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க சார், நீ தேவையில்லாம வந்து மாப் போட்டதுனால மட்டும்தான் இப்போ இங்கே பிரச்சனை ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சார் நீங்கள் தான் பார்த்து போனோம், இப்போ ரோட்டில் தண்ணி இருக்குது, யாரோ தண்ணி ஊற்றுனதுனால தான் நான் கீழே விழுந்தேன்னு இதே மாதிரி சொல்லுவீங்களா? எப்படி எதுக்கு எடுத்தாலும் வந்து சொல்கிற? ஆமாம் நான் அப்படி தான் கேட்பேன். இந்தாங்க, இங்கே யாரும் கீழே விழுந்துட்டா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தண்ணி குடிச்சிட்டு போங்க, அதான் நல்லது. எங்கள் அப்பா அம்மா இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. தண்ணி குடிங்கன்னு. ஆமாம், வரக்கூடிய ஆபத்து, தண்ணி குடிச்சா ஓடி போயிடுமா, என்னடி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. வேலு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நம்பர் சூடாக இருக்குது, என்னது புது நம்பராக இருக்குது, எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லி மாடிக்கு குடுக்குன்னு ஓடினதுக்கு அப்புறமேட்டுக்கு கையில் எடுத்து பார்க்குறாங்க. கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அம்மாடி சுடரு எப்படி இருக்கேன்னு சொல்லி வேலு வந்து கேட்குறாங்க. என் நம்பர் உனக்கு எப்படி கிடச்சிருச்சு? நீ என்கிட்டேருந்து எத்தனை வாட்டி எஸ்கேப் பண்ணாலும் உன் கழுத்தில் தாலி கட்டுறது நான் தான். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பொறி வச்சேன், எஸ்கேப் ஆனேன். ரெண்டாவது வாட்டி எஸ்கேப் ஆனேன், மூணாவது வாட்டி எஸ்கேப் ஆனேன். இப்போ எழிலுங்கிற கூண்டுக்குள்ளே இருக்கனால நீ பாதுகாப்பாக இருக்கேன்னு நினச்சேன். இப்போ எழில் ஆஸ்பத்திரிக்கு தானே போயிட்டு இருக்கான், அவனை நான் பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேம்மா, அதுக்கு தான் நான் இப்போ கிளம்புறேன். வேணா விட்டுரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் எனக்கும் உனக்கும் சம்மந்தம் நிறையா இருக்கேம்மா. என்னோட மனைவியே நீ தான் வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிற, அதனால தான் நான் இப்படியெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது, நான் தேவையில்லாமல் வந்து குடைச்சல் கொடுக்குறேன்னா என்ன?
கழுத்தில் தாலி கட்டுறேங்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிற. இன்னொன்று எழில் வந்து ஆகுனா ஓவராக தான் சீனாக போட்டுட்டு இருக்கான், அவனுக்கு இன்றைக்கி முடிவு கட்டாமல் விட மாட்டேன், எழில் ஃபேமிலியை நான் ஏதாவது ஒன்று பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. வேலு அப்படிலாம் எதுவும் பண்ணாதான்னு சொல்லும்போது ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக எழில் வந்து கூட வண்டிக்கு துரத்திக்கிட்டே போகிறாங்க. ஒரு பக்கம் எழில் கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா எழில் வந்து எடுக்கிற மாதிரியே தெரில அந்த இடத்துல. ஒரு பக்கம் வேலு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அண்ணா அந்த காரை தானே ஃபாலோ பண்ணோம், தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் போங்க, அந்த காருக்கு முன்னாடி போய் நில்லுங்கண்ணே, அப்போ தானே எல்லாரையும் காப்பாற்ற முடியும். எழில் சாருக்கு வந்து ஃபோன் அடிச்சு பார்ப்போம்னு சொல்லி திருப்பி 4-5 வாட்டி ட்ரை பண்ணுறாங்க நம்ம எழிலுக்கு. ஆனால் அவர் டிரைவிங்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்கனால ஃபோனை வந்து பார்க்கவே இல்லை நம்ம எழில் அந்த இடத்துல. அப்படியே கார் மட்டும் மூவ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் சீக்கிரம் போங்கண்ணேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆட்டோ டிரைவர்கிட்ட சொன்னோன்னே அவங்க மட்டும் வேகமாக போயிட்டே இருக்காங்க. இந்த விஷயம் மனோகரிக்கு வந்து தெரியவே தெரியாது. நம்ம வேலு வந்து இந்த மாதிரி திட்டம் போட்டிருக்குது தெரிஞ்சிருந்தால் அவங்க வந்து தடுத்திருப்பாங்க. உனக்கு சுடர் பிரச்சனைனா சுடரோட வச்சுக்க, தேவையில்லாமல் வந்து எழில்கிட்டலாம் வர வேலை வச்சுக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி மனோகரிக்கே தெரியாம தான் நம்ம வேலு வந்து இது அது ரெடியான திட்டம் வந்து போட்டிருக்காங்க போல இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.